ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சப்பாத்தி மாவு பேசுறதை பற்றி பார்ப்போம். சில பேர் சப்பாத்தி சுட்டாங்கன்னா ரொம்ப வரட்டி மாதிரி இருக்குல்ல, அது ஏன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது ரொம்ப நம்ம ஃபஸ்ட்டு கோதுமை மாவு போட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு வாட்டர் தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு லைட் நெய் லைட்டாக ஊற்றிட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சாதான் ஃப்ரெண்ட்ஸ் அது நல்லா சாஃப்டாக வரும். சில பேர் தண்ணி கொஞ்சமாக ஊற்றி ரொம்ப கட்டியாக பிசைஞ்சிடறாங்களா, கட்டியாக பிசைஞ்சா அது என்ன ஆகுதுன்னா சப்பாத்தி ஹார்டாக வரும். கொஞ்சம் நல்லா நைஸாக வள வளன்னு இருந்தால் நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு பிசைஞ்சு அந்த இதை காட்டுறேன் பாருங்கள். தண்ணி பத்தலைன்னா நம்ம திருப்பியும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டு நீங்கள் அடிக்கலாம் தேவை, ஒன்றுமே பண்ண தேவை ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே உருட்டிட்டு நல்லா ரவுண்ட் ஷேப்பில், வேறு எதுவுமே சுடு தண்ணி ஹாட் வாட்டர் எதுவுமே இல்லை, சாதாரண நார்மல் வாட்டர் ஊற்றிட்டு இங்கே பாருங்கள் டம்முக்குன்னு உள்ளே போகணும். அப்போ நல்லா சாஃப்டாக வரும். இங்கே பாருங்கள் இந்த மாதிரி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நீங்கள் உருட்டினீங்கன்னா நல்லா வரும். சில பேர் ரொம்ப கட்டியாக பிசைஞ்சிட்டு உருட்டவே கஷ்டமாக இருந்து சுட்டிங்கன்னா ஹார்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்க, நல்லா சாஃப்டாக நைஸாக வரும் பாருங்கள் உங்களுக்கு. Thank you friends. Chapati மாவு பேசுறதை பற்றி போட்டாலும் இப்போ சப்பாத்தி அங்கே பாருங்கள் சாஃப்டாகிடுச்சா. மாவு வச்சு இப்படி இது பண்ணிவிட்டு உங்களுக்கு ரவுண்டு ஷேப்பில் அப்போ தான் நல்லா எடுத்து எடுத்து போட்டிங்கன்னா நல்லா பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். உள்ள நான் சீக்கிரமாக உருட்டிட்டோன்னே ரொம்ப டைட்டாக இருந்து ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்பாத்தி சுடுறத பற்றி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தோசைகள் காஞ்சிச்சு, சப்பாத்தியை போட்டுப்போம். ஃபஸ்ட்டே எடுத்தோன்னே எண்ணெய் ஊற்றக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ரெண்டு சைடு நல்லா திருப்பி திருப்பி போட்டுட்டு கொஞ்சம் கூட பபுள்ஸ் மாதிரி வரும். அந்த பபுள்ஸ் வந்தால் அதுக்கப்புறம் தான் எண்ணெய் ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி பபுள்ஸ் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இதுக்கப்புறம் தான் எண்ணெய் ஊற்றணும். இது லைட்டாக அழுத்தி விட்டிங்கன்னா இது வரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வேக வச்சுட்டு சப்பா ரெடி. இப்போ லித்திக் சாப்பிட கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸ்டார்டா? ஹாய் கைஸ், எங்கள் அம்மா சுட்ட சப்பாத்தி இப்போ டேஸ்ட் பண்ணி இந்த இது நல்லா இருக்கான்னு சொல்கிறேன் கைஸ். உருளைக்கிழங்கு கைஸ்
ஊத்து ஊத்து, கரெக்டா இல்ல. ஊத்து, இதுல கம்மியா இருக்கு. டேய், அதான்டா உனக்கு.
நல்லா இருக்கு கைஸ். Thank you guys. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.